தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். ஒரு சிறிய கதை. நல்ல அழகான ஒரு காடு. அந்த காட்டில் நல்ல பெருசாக பறந்து நல்ல விரிஞ்சு நல்ல வளர்ந்திருந்த ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உயிரினங்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. குருவிங்கள், குரங்குகள், இன்னும் எத்தனையோ. இதில் பருவ காலங்கள் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறும்போது ஒரு சரியான மழைக்காலம். அந்த மழைக்காலத்தில் நல்ல மழை, அந்த நேரத்தில் வாடை காற்று வீசிக்கிட்டு பயங்கரமாக குளிர் அடிச்சுட்டு இருந்துச்சு. அப்போ குருவிங்கெல்லாம் என்ன பண்ணுச்சு, தன்னுடைய குஞ்சுங்களை எல்லாம் பத்திரமா அணைச்சி கூட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு தானும் கதகதப்பாக உட்காந்துருந்தது. குரங்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தன்னுடைய குட்டிங்களுக்கு குளிரக்கூடாதுங்கிறதுக்காக குட்டிங்களை நல்லா அணைச்சிட்டு மரத்தை ஒட்டி மரக்கிளையில் உட்காந்துட்டு இருந்துச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த குருவிங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சிரித்ததோட மட்டும் இல்லை, குரங்கை பார்த்து கிண்டலும் பண்ணினாங்க. நீ என்ன இப்படி இருக்க, உனக்குன்னு சொல்லிட்டு சரியான ஒரு இருப்பிடத்தை செஞ்சு வச்சுக்க உன்னால் முடியலையே, எங்களை பாரு, இந்த குளிர் மழை எதுவுமே எங்களை பாதிக்காத அளவுக்கு, எங்களுடைய குஞ்சுங்களையும் பாதிக்காத அளவுக்கு கதகதப்பாக ஒரு கூட்டை கட்டிட்டு உள்ளே உட்காந்துருக்கோம்ல, இது கூட உனக்கு தெரியலையே, நீ எல்லாம் எப்படி பிழைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்தில் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்த குரங்கும் ஒரு அளவுக்கு மேலே கேட்க முடியாமல் கோவப்பட்டுருச்சு. குரங்கு கோவப்பட்டால் என்ன பண்ணுன்னு தான் நமக்கு தெரியுமே. மலை மலைன்னு மரத்து மேலே ஏறி கைக்கு கிடைச்ச குருவி கூடுகளை எல்லாம் பிச்சு பிச்சு தூக்கி எறிஞ்சிடுச்சு. பயத்தில் படபடன்னு அடிச்சுக்கிட்டு குருவிங்கெல்லாம் பயந்து போய் மரக்கிளையில் வந்து உட்காந்துதான். அப்போ குரங்கு என்ன சொல்லிச்சாமா, இப்போ எதுக்காக நீ வந்து இப்படி மரக்கிளையில் உட்காந்துருக்க, உனக்கு தான் கூடு கட்ட தெரியும்ல, கூடு கட்டிக்கிட்டு கூட்டுக்குள்ளார போய் உட்கார வேண்டியது தானே அப்படின்னு. குருவி என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் உட்காந்துருந்ததான். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வித இயல்பு. குருவிக்கு கூடு கட்டி அதுக்குள்ளே வாழ்கிறது இயல்புன்னா, குரங்கு மரக்கிளையில் மரத்தில் உட்காந்து வாழ்கிறது அதனுடைய இயல்பு. அதுபோல தான் மனிதர்களும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான இயல்போடு இருப்பாங்க. அவங்க அவங்கள அவங்கவங்களோட இயல்பு தன்மையோட ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா சுற்றம் சுகமாக இருக்கும். நன்றி. நான் உங்கள் கண்ணம்மா.